சங்கீதம் பதினாறு ஒன்று முதல் பதினொன்று வரை தேவனே என்னை காப்பாற்றும் உண்மை நம்பியிருக்கிறேன் என் நெஞ்சமே நீ கத்தரை நோக்கி தேவரீர் என் ஆண்டவராயிருக்கிறீர் என் செல்வம் உனக்கு வேண்டியதாயிராமல் பூமியிலுள்ள பரிசுத்தவன்களுக்கும் நான் என் நூல் பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதாயிருக்கிறது என்று சொன்னாய் அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனை பொறுக்கும் அவர்கள் செலுத்துகிற இரத்த வானுபலிகளை நான் செலுத்த மாட்டேன் அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன் கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர் என் சுதந்திரத்தை தேவரில் காப்பாற்றுகிறேன் நேர்த்தியான இடத்தில் எனக்கு பங்கு கிடைத்தது ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு எனக்கு ஆலோசனை தந்த கத்தரை துதிப்பேன் ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் வலது வருஷத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை ஆகையால் என் இருதயம் பூரித்தது என் மகிமை கலிகுர்ந்தது என் மாம்சமும் நம்பிக்கையோடு தங்கியிருக்கும் என் ஆத்மாவை பாதாளத்தில் விடீர் உம்முடைய பரிசுத்தவாணி அழிவை காணவிட்டீர் ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவேர் உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது வாரசத்தில் எத்திய பெண் பேரின்பமும் உண்டு என்றார் என்பதை ஆமேன் சங்கீதம் பதினாறு